அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. ம யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஹா. வத்தகுல்லாஹ அல்லதி தஃஆலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தக்வா. தக்வா என்றால் இறையச்சம். அல்லாஹ் திருமறையில சொல்றான், ஃப இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். நிச்சயமாக அல்லாஹ் வாகிறவன் முத்தகீன்களை பிரியப்படுகிறான். முத்தகீன் அப்படின்னா என்ன? முத்தகீன் அப்படின்னா அல்லாஹ்வை அஞ்சுதல் என்று பொருளாகும். அதாவது இப்ப நம்ம ஒரு பாவம் செய்யறோம், அந்த பாவத்தை வெளிரங்கமா செய்ய நம்ம எப்படி பயப்படுவோம், அந்த அளவுக்கு மறைமுகமா செய்யவும் நம்ம பயப்படணும். வெளிரங்கமா செய்ய பயப்படுறது அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாம் சில பேருக்கு தொழுவது அப்படின்னாலே விருப்பம் இல்லாம இருக்கும். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவை தவிர. ஆனா அத்தா அதாத்து சொல்லிருவாங்களே, அம்மா போய் ஆலிமக்கிட்ட சொல்லி கொடுத்துருவாங்களேன்னு அல்லாஹ் படைத்த படைப்பினங்களுக்கு பயந்து நம்ம எவ்வளவு பேரு தொழுதிருக்கோம். இதுவே அவங்க யாருமே இல்லைன்னா அந்த நேர தொழுகை நம்ம என்னதான் ஆக்குவோம், கலாவாகத்தான் ஆக்குவோம். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். இந்த இடத்துல அல்லாஹ் நம்மளை பாக்குறான். நம்மள தொடு நம்மளோட தொழுகைய கலா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மள நரகத்துல தூக்கி போட்டுடுவான்னு அல்லாஹுடைய அச்சம் நமக்கு கொஞ்சம் கூட இல்லாம போச்சு. அல்லாஹ்வுக்கு நம்ம அஞ்சாததுனாலதான் பல்லி கரப்பாம்பூச்சி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம், பயப்படுறோம். இதெல்லாம் எதனால அப்படின்னா அல்லாஹுடைய அச்சம் இல்லாததுனாலதான் நம்ம எல்லாத்தையும் கண்டு நம்ம பயப்படுறோம். மன் ஹாஃபல்லாஹி ஹாஃபலஹு குல்ல ஷையின். அல்லாஹ்வுக்கு யார் பயப்படுகிறாரோ அவர்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் பயப்படும். இந்த பாக்கியத்திற்கு தோதுவாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வாழ்ந்தாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்லியிருந்த ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க பின்பற்றி இருந்தாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனத்தகுல்லா ஹக்க துகாத்தியா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை எப்படி அஞ்ச வேண்டுமோ அப்படியே அஞ்சுங்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அஞ்சினாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, வானத்தில் மேக கூட்டங்கள் சூழ்ந்தாலும் காற்று வேகமாக வீசி ஆரம்பித்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மாறிவிடும். இதுக்காகத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், வானத்தில் மேகத்தை கண்டதும் மனிதர்கள் எல்லாம் மழை வரப்போகுதுங்கிற மகிழ்ச்சியில இருக்கும் போது நீங்க மட்டும் ஏன் கவலையா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எனது அருமை ஆயிஷாவே, இந்த மேக கூட்டத்திலிருந்து மழைதான் வரும், அல்லாஹ்வின் தண்டனை வராது என்று எப்படி நிச்சயமாக இருக்க முடியும்? அல்லாஹ் நினைத்தால் இந்த காற்றின் மூலமாக கூட நமக்கு மரணம் வரலாம்ல. ஆது கூட்டத்தினர் மேக கூட்டங்களை பார்த்து நமக்கு தண்டனை வரும் என்று நினைத்தார்களா? இல்லை. ஆனால் அல்லாஹ் அந்த காற்றின் மூலமாகத்தானே அவர்களுக்கு தண்டனை கொடுத்தார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நம்மெல்லாம் அப்படியா? இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்ததை தவிர. புயல் வந்துச்சு அப்படின்னா நம்ம அழிஞ்சு போயிருவோம்னு கவலைப்படாம, இன்னைக்கு இந்த சீரியலை பார்க்க முடியலையே, மழை பெஞ்சதுனால போன்ல ஒழுங்கா நெட்டு கிடைக்க மாட்டேங்குதுன்னா கவலைப்படுவோம். நஊது பில்லாஹ், அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அசரத்து முபஸ்ஸரா, அதாவது இந்த உலகத்திலேயே சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் சொல்றாங்க, நான் ஒரு புல்லா இருந்திருக்க கூடாதா? நான் ஒரு முஹ்மீனின் உடல் முடியா இருந்திருக்க கூடாதா? நான் ஒரு துரும்பா இருந்திருக்க கூடாதா? என் தாய் என்னை பெறாமல் இருந்திருக்க கூடாதா என்று அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் புலம்புவார்கள். இவர்கள் எல்லாம் சொர்க்கவாதி என்று உலகில் முத்திரையிடப்பட்டவர்கள். கண்ணியமிர அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சொர்க்கவாசியா அல்லது நரகவாசியா என்று அறிய மாட்டோம். ஒன்றை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் கோபம் அவனின் கருணை முந்திவிட்டது. அதனால் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு பயந்து அவரிடம் கண் கலங்கி மன்னிப்பு கேளுங்கள். அதை அல்லாஹ் கண்டிப்பாக மன்னித்து விடுவான். ஏனென்றால் அல்லாஹ்விற்கு இரண்டு துளி மிக பிரியமானது. ஒன்று அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யும் இரத்த துளி, இரண்டாவது அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் வரக்கூடிய கண்ணீர் துளி. இன்ஷா அல்லாஹ் அதனால் இனிமேலாவது தக்வாவோடும் இறையச்சத்தோடும் நாம் அல்லாஹ்விற்கு அஞ்சி சுரம் செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த பேச்சு இருக்கே, இது அரசியல் பேசக்கூடிய பேச்சு இல்லை. நாம பேசுறது எதை பேசுறோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய கலாமை பேசுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல்களை நம்ம பேசுறோம். அதுல கொஞ்சமும் கூட தவறு வந்து விடக்கூடாது. சில மார்க்க அறிஞர்கள் முன் தயாரிப்பு இல்லாம, துண்டு துண்டு சீட்டு இல்லாம, பார்க்காம அவங்களா பேசுறாங்களே, அவங்க புலமை பெற்றவர்களாக இருப்பாங்க, ஆலிம்களாக இருப்பாங்க, ஹாஃபிஸ்களாக இருப்பாங்க, அவங்க பேசுவாங்க. ஆனா நாம அப்படியா? இல்ல. நம்முடைய ஒவ்வொரு பேச்சாளரும் அவங்களுடைய பலமும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பலம் என்ன, நாம எதை செய்ய முடியும் அப்படிங்கிறது தெரியணும். நம்முடைய பலவீனத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளால எது முடியாது, முடியாதுங்கிறதுக்காக எதையுமே செய்யக்கூடாதா அப்படின்னா முயற்சி செய்ய வேண்டும்.